எந்த பயலுமே வேண்டாம். அதிமுகவை ஒதுக்கி திமுகவில் இணைந்தார் thangamani. அதிர்ச்சியில் எடப்பாடி. பழமை கட்சியாக இருந்து வரும் அதிமுகவிற்கு உள்ளேயும் அதிமுக கூட்டணிக்குள்ளேயும் கடுமையான மோதல்கள் ஏற்பட்டு வருகிறது. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்க பத்து மாதங்கள் கூட இல்லாத நிலையில் திமுகவிற்கு சாதகமாகவே அதிமுகவில் பல மோதல்கள் நடக்கத் தொடங்கிவிட்டது. பத்து நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வகையில் நான் செயல்படுவேன் என்று செங்கோட்டையன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரப்புரைகளில் பங்கேற்பேன் என கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் திட்டவட்டமாக தெரிவித்தது பல சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தது கட்சிக்குள்ளேயே பரபரப்பாக ஆகிவிட்டது. இன்னும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் தொடர்ந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் வரிசையாக பல தேர்தல்களில் நாம் தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பது இடங்களில் வென்றிருப்போம். வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசினார். கழகம் தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடியிடம் கூறினோம். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும். மறப்போம் மன்னிப்போம் என எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னேன். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை என்று செங்கோட்டையன் கூறியதுதான் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் செங்கோட்டையனிடம் இருந்த பொறுப்புகள் அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி தற்போது பறித்திருக்கிறார். அவரை கட்சியிலிருந்து நீக்காமல் கட்சி பொறுப்புகளை நீக்கியிருக்கிறார். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது டிடிவி தினகரனும் பிரிந்துள்ளது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து டிடிவி தினகரன் மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில், மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தோம். நான் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எப்படி சொல்லும்? கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு பாஜக காரணம் இல்லை. தொண்டர்களின் முடிவுகளின் காரணமாகவே வெளியேறினோமே தவிர பாஜக கூட்டணியிலிருந்து நான் அவசரப்பட்டுலாம் வெளியேறவில்லை என்று டிடிவி தினகரன் கூறியிருக்கிறார். அந்த வகையில் தற்போதோ அதிமுக கூட்டணியிலும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக தென்மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. ஆமாம், அதிமுக கட்சிக்குள்ளே உட்கட்சி மோதல் உண்டாகியுள்ளதால் எந்த பக்கம் போகலாம் என்ற குழப்பத்தில் இருந்த thangamani அதிமுகவில் எவனுமே சரியில்லை, எவனுமே நமக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து தற்போது அதிமுகவிலிருந்து விலகி விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.